மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் சூரிய விலாசம் கண்ணுக்கு தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம் கண்ணுக்கு தெரியும் சூரியனுக்கு எதற்காக விலாசம் கண்ணுக்குள் சுழலும் களிம்பு அணுகாத கடலான சூரியனுக்கு என்ன விலாசம் கண் கடந்த சூரியனுக்கு ஏது விலாசம் கண்ணே சூரியனாய் அதிரும் மென் அதிர்வான ஆதிஸ்ருதிக்கு எந்த விலாசம் அதுதான் மகனே மகாஸ்ரீ இருப்பின் ஞான விலாசம் ஞான பிரம்மாண்ட விலாசம் விசாலமான காலவிலாசம் ஓங்குதலுக்கான அகிலாண்ட அகண்ட ஏக விலாசம் நொடி நொடியா யுகம் அளக்கும் வியாபக ஞாபகத்தின் கல்பாந்த கோடி கால யுக விலாசம் உலக ஒளி மையத்தின் சூரிய விலாசம் பிறவி பயன் உணர்த்தும் பிரம்ம விலாசம் பதினான்கு விருத்தமாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் பரமபதி விலாசம் பரமானந்த விலாசம் உணர்ந்து ஜென்மலாப விலாசம் சின்மயம் சிற்பரம் செங்கமல பொற்பதம் ஜென்மசாவல்ய நிலையம் சிவமணிக்காரணம் சீரிளம் பூரணம் ஜெயஜோதி பரிபாலனம் என்மயம் உண்மயம் ஏகாந்த விண்மயம் இரு உதய பாரிஜாதம் இதயாசனம் ஞான ஏகாட்சரம் அந்த எழில சங்கீர்த்தனம் ൊയ പുതയലായ പോക്കി പുണ്യം ഭൂമി പ്രകാശനളിനം പുരുവത്ത് മേടയിൽ പൂവാസനം കൊണ്ട ഭൂഗോളമായ നയനം അന്നയായത്തനായകതെണ്ണ ആദിമ്ഞാന ഗുരുവേ അർ ாசமாயான கண்மணி காட்டி அருணீந்த பாதசரணே கற்பகம் காரும்ய கருணிற பெட்டகம் கைவல்யமான மதுரம் கர்ப்பத்தில் உருவான கலையான காவியம் கருவாகி நின்ற அமரம் தற்பரம் தத்துவம் தார்மீக சக்தியம் தவமணி தீபவதனம் தாரணி மனோகரம் தனநான கோகிலம் தகதக்தாக பிம்பம் விப்புருவ மத்தியில் விளையாடி வெளி நின்ற வேதசன்மார்க பீடம் வட்ட வடிவாகின்ற வெட்ட வெளி சீதனம் விழியான அமுத கலசம் அற்புதம் அற்புதம் ஆகின்றதை சொன்ன ஆதிமைஞ்ஞான குருவே ஆனந்த மெய்ஞான கண்மணிகரை காட்டி அருள்கின்ற பாதசரணே மாசற்ற மணிமந்திரமழிச்சாசனம் மாணிக் மௌன கமலம் மாதவ தெய்வீக மாமரை ஆசனம் மரகத பச்சை உதயம் வீசு மொழிமை ஞான வேத வெளி ரகசியம் வைர வைடூர்யவதனம் வேத வேதாகமம் விஞ்ஞான நூதனம் வெளியான புஷ்பராகம் ദൂസ ദുരിയമും ദുരിത ദുരിതീത തോത്തിരക്കമല നീലം തുടിതുടിപ്പൈവീക സത്യം തുവളാദ ജ്യോതി പവഴം ആദിയെ തന്നെ ആഴുകത ആദിമ ജ്ഞാന ഗുരുവേ अर्प्पुद विला समायानकन मनिखाट्टि